தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே. தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே. பெண்ணுடன் பிறந்ததுண்டே வெண்ணிலாவே பெண்ணுடன் பிறந்ததுண்டே வெண்ணிலாவே என்றன் பெண்மை கண்டும் காயலாமோ வெண்ணிலாவே. பெண்ணுடன் பிறந்ததுண்டே வெண்ணிலாவே என்றன் பெண்மை கண்டும் காயலாமோ வெண்ணிலாவே. தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே. விண்ணிலே பிறந்ததற்கோ வெண்ணிலாவே ஏறு விட்டு நான் எறிந்ததற்கோ வெண்ணிலாவே. கண்ணில் விழியாதவர் போல் வெண்ணிலாவே கண்ணில் விழியாதவர் போல் வெண்ணிலாவே மெத்த காந்தியாட்டமாடுகிறாய் வெண்ணிலாவே. தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே. ஆகடியம் செய்தல்லவோ வெண்ணிலாவே நீதான் ஆட்கடியன் போல் குறைந்தாய் வெண்ணிலாவே. மோகன் வர காண நின்றால் வெண்ணிலாவே மோகன் வர காண நின்றால் வெண்ணிலாவே இந்த வேகமுன காணதென்ன வெண்ணிலாவே. தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே. நாகமென்றே எண்ண வேண்டாம் வெண்ணிலாவே இது வாகு குழற்பின்னல் கண்டாய் வெண்ணிலாவே. கோகனக வீரழித்தாய் வெண்ணிலாவே கோகனக வீரழித்தாய் வெண்ணிலாவே திரி கூடலிங்கர் முன் போய் காய்வாய் வெண்ணிலாவே.
கோகனக வீரழித்தாய் வெண்ணிலாவே திரி கூடலிங்கர் முன் போல் காய்வாய் வெண்ணிலாவே தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே அந்த தண்ணளியை ஏன் மறந்தாய் வெண்ணிலாவே தண்ணமுதுடன் பிறந்தாய் வெண்ணிலாவே.